ராசி என்பர்களே, 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் உங்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். ஆங்கில புத்தாண்டு 2026 தொடக்கம் 27 எப்படி அமைய போகின்றது? 12 ராசிக்கு மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள். மேசராசி அன்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ பிளேயருக்கு கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் வெள்ளைகளை ஒரு கிளிக் பண்ணுங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்படட்டும். முழுமையாக பொறுமையுடன் பார்த்தா தான் என்ன சொல்ல போறோம் என்று விளங்கும். சரியா? மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு உங்கள் ராசியில் சில முக்கியமான கிரக மாற்றங்கள் நிகழ உள்ளன. அது உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவான பலன்கள். 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சனி பகவானானவர், அதாவது மார்ச் மாதம் 6ஆம் தேதி மாற்றமடைய போகின்றார். திருக்கணித பஞ்சாங்கப்படிதான் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி மாற்றமடைந்தவர். 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மாற்றமடைவர். அதுதான் கோயில்களிலேயும் செய்யப்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து சஞ்சரிக்கின்ற 2000 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். திருக்கணித பஞ்சாங்கத்தை விட வாக்கிய பஞ்சாங்கத்தின் பலன்தான் 100% வேலை செய்யும். ஆகவே 6ஆம் தேதிக்கு பிறகு, மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் 12ஆம் இடத்தில் வந்து விரயஸ்தானமாக அமைந்து உங்களுக்கு செலவுகளை தருவார். அவளை மட்டும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் மற்றும் வருமானம் மேம்படும். ஆனால் மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி உங்கள் விரயஸ்தானத்துக்கு மாறுவதால் செலவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது மேசராசி என்பர்களே. இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். ஆகவே அதை சுப செலவாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. சுப செலவுகள் என்றது கோயில்களுக்கு செல்வது போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் சுப செலவுகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் நீங்கள் செலவு செய்யாமல் இருந்தால் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவாக மாறும். குரு பகவான் மே 26ஆம் தேதி வரை உங்கள் ராசியின் 3ஆம் இடத்தில் இருப்பதால் ஒவ்வொரு வேலைக்கும் கூடுதல் முயற்சி தேவைப்படும். எனினும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமணம், வீடு வாங்குதல் போன்ற நல்ல நிகழ்வுகள் இந்த ஆண்டில் 2026ஆம் ஆண்டில் நடைபெறும். மேசராசி என்பர்களே, நிதி மற்றும் தொழிலில் பார்த்தால் இந்த ஆண்டில் உங்கள் வருமானம் உயரும். புதிய தொழில்களை தொடங்கவும் ஏற்கனவே உள்ள தொழிலை விரிவுபடுத்தவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். நீங்கள் ஒரு புதிய வேலையை தேடினால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இருப்பினும் இந்த ஆண்டு நீங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு விரயச்சனி காரணமாக தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கவனமாக முதலீடு செய்வது நன்மை தரும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்லுறவும் மேம்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். இருப்பினும் உறவினர்களுடன் நண்பர்களுடனும் சில மனக்கசப்புகள் வர வாய்ப்புள்ளது. பேசும்போது கவனமாக யோசித்து பேசுங்கள். உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். முன் கோபத்தினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள்வது அவசியம். மேசராசி என்பர்களே, ஆரோக்கியம். சனி பகவான் நிலை காரணமாக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் செலவுகள் வரும். எனவே ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சிகள், யோகா போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது ஆகும். மேசராசி என்பவர்களை, ஒட்டுமொத்தமாக 2026ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். 70 வீதமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். 60 தொடக்கம் 70 வீதம். கடின உழைப்பு, திட்டமிட்ட செலவுகள் மற்றும் பொறுமை ஆகியவை இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு பொதுவான பலன் மட்டுமே இது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் மாற்றங்கள் இருக்கலாம். மேலும் விவரங்களுக்கு என்னிடம் வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இல்லாட்டி வேறொரு ஜோதிடரிடம் அணுகுவது நல்லது. அடுத்தது ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி என்பது அடுத்த வீடியோவில்.